டே விக்கி, எங்கள் வீட்டு பக்கம் ஒரு ஹாரர் ஹவுஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, அங்கே நைட் ஆனால் பஜ்ஜி ஸ்மெல் அடிக்கும்டா, சூப்பர் வாடையாக இருக்கும். நம்ம போய் என்னன்னு பார்க்கலாமா?
என்னது ஹாரர் ஹவுஸா? நைட்டா? நம்ம ரெண்டு பேர் மட்டும் எப்படிப்பா தனியாக போக முடியும்? எனக்கு பயம்தான் ரொம்ப, ஆனால் எனக்கு ஆசையாகவும் இருக்குது. சரி போய் பார்க்கலாம்.
அப்போ சரி, இன்னைக்கு நைட்டு உங்கள் அம்மா அப்பா எல்லாரும் தூங்கினோன்னே பன்னெண்டு மணிக்கு நீ வீட்டை விட்டு வெளியில் வந்துடு.
சரி அனு, நான் நைட் வந்துடுறேன்.
அனு, விக்கி, அங்கே என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? லெசனை கவனிங்க.
ஓகே, நைட்டு மீட் பண்ணலாம். அதோ தெரியுது பாரு, அந்த வீடு தான்.
ஐயோ பார்க்கவே பயமாக இருக்கே. நம்ம கண்டிப்பாக அங்கே போகணுமா? போனாலும் நம்ம கண்டிப்பாக அங்கே சிக்கிப்போம்ப்பா, வேணாம்ப்பா.
பயப்படாம வாடா.
வாங்க வாங்க, பேய் பஜ்ஜி கடைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
என்ன பேய் பேசுது? பேச பேச எங்களை விட்டுருங்க சார், பயமா இருக்கு சார், எங்களை விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
உள்ள வந்துட்டா பஜ்ஜி சாப்பிடாம உங்களால திரும்பி போக முடியாது. நீங்க பஜ்ஜி சாப்பிட்டாதான் இந்த இடத்த விட்டு உங்களால வெளியே போக முடியும்.
இது என்ன பேய் டாஸ்கெல்லாம் கொடுக்குது? அம்மா,
அம்மா,
மேல போங்க.
இதுதான் அந்த பஜ்ஜி கடையா? அப்பா பார்க்கவே பயமா இருக்கு.
இதுதான் இந்த டெவில்ஸ் கிச்சனா?
வாங்க வாங்க, நீங்க தான் புது கஸ்டமரா? என் கடையில பஜ்ஜி சாப்பிடாம போனீங்கன்னா பஜ்ஜியே உங்களை துரத்தும்.
சரி சரி, நாங்க பஜ்ஜியை சாப்பிட்றோம், நாங்களும் பார்க்குறோம். இது பயமா இல்லை சுவையானு?
ஏ அனு, என்னப்பா பண்ற? உனக்கு பயமாவே இல்லையா? இந்த பஜ்ஜியை சாப்பிட்டு உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்னப்பா பண்ணேன்?
சரி, சவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனா ஒரு எச்சரிக்கை, இது பூத பூன் பஜ்ஜி.
அனு, எனக்கு பயமா இருக்குப்பா எனக்கு.
பஜ்ஜி நல்லா தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் காரமா இருக்கு.
உங்களை என்னால பயமூத்தவே முடியல. நான் தோத்துட்டேன், ஒத்துக்கிறேன். நீங்க பயப்படாம சாப்பிட்டனால இனிமே என் பஜ்ஜி எல்லா குழந்தைகளுக்கும் இலவசமா கொடுக்கப்படும்.
ஏ ஜாலி ஜாலி பஜ்ஜி ஃப்ரீ.
விளம்பரம் பசங்களும் பாவம் பயந்துட்டாங்க, இது விளம்பரம்னு தெரியாம.
விளம்பரமா?
விளம்பரமா? நான் பயந்தே போயிட்டேன்.